ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாசிப்பருப்பு இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் 4 கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு 1.25 கப்பு வந்து உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் ஒன்றா ஒரு 3 ஹவர்ஸ் ஊற வச்சுருந்தேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் ஊற வச்சுருந்தேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு 8 ஹவர்ஸ் அப்படியே மூடி வச்சுட்டேன். மாவு மறுநாள் பார்த்தீங்கன்னா மாவு இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக வரும் இட்லி இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா. நான் இப்போ கொஞ்சம் எண்ணெயை தழுவிக்கலாம். தழுவிட்டு மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கலாம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. குழந்தைங்களுக்கு அவ்வளோ ஒரு நல்லது, சுகர் பேஷண்ட்டுக்கும் அவ்வளோ ஒரு நல்லது இது. அரிசியே இல்லாமல் நம்ம இது மாதிரி இட்லி பண்ணி பார்க்கலாம். இது மாதிரி ஊற்றி நல்லா மூடி வச்சுட்டேன். ஒரு 5 or 10 minutes அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு மாவு. இட்லி சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்பூனால் எடுத்துக்கலாம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நம்ம கார சட்னி ரெடி பண்ணலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், ஒரு தக்காளி பழம், ஒரு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வத்தல். இதை நல்லா நல்லா வதக்கிட்டேன். வதக்கிட்டு கொஞ்சம் தேங்காய் போட்டிருக்கேன். நல்லா வதங்கி எடுத்து தக்காளியும் வெங்காயமும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது தண்ணி விட்டு அரைக்கணுங்கிறது இல்லை, தண்ணி விடாமையே அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருகப்பிலை தாளிச்சிக்கலாம் சட்னிக்கு. சட்னியில் எடுத்து போட்டுக்கலாம். இந்த இட்லிக்கு இந்த சட்னி சூப்பராக இருக்கும். பாசிப்பருப்பு இட்லி கார சட்னி ரெடி. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். Thank you friends.